Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வெங்காயத்தில் தாள் சாம்பார் பாருங்கள். வெங்காயத்தாள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி ஒன்றுங்க, 3 தக்காளி, வெங்காயம் 20 வெங்காயம், 4 பல் பூண்டுங்க. ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துங்க. பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் இதோட போட்டுக்கலாங்க. துவரம் பருப்பு ஒரு டம்ளருங்க. நல்லா சுத்தமாக கழுவி ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. சாதம் பாருங்கள், காப்படி சாதம் ஊற வச்சுருக்குறேங்க. அதில் ஒரு டம்ளர் சாதத்துக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. பொன்னி அரிசிங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சுத்தமாக கழுவி அரிசியெல்லாம் அரை மணி நேரம் ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சு தண்ணி பாருங்கள், 3 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு உப்பு வந்துங்க நீங்கள் வேணால் போட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் உப்பு போடுவேங்க, அரை ஸ்பூன் உப்பு போடுவேன். மூடி போட்டு விசில் போட்டு வச்சிடலாங்க. அடுத்து வந்துங்க பருப்புக்கு ரெடி பண்ணலாங்க. பருப்பு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிங்க. அது அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் போட்டுக்கலாங்க. 4 பல் பூண்டு, அப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூனு, தக்காளி நல்லா பெரிய தக்காளி 3 தக்காளி எடுத்து வச்சுருக்காங்க. இதில் 2 தக்காளி வந்துங்க கட் பண்ணி போட்டுக்கலாம். தாளிக்கும் போது ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு கரை கரைச்சி விட்டுறலாம் தக்காளியை. ஒரு ஸ்பூன் இதோடு வந்துங்க ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாங்க. போட்டு மூடி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க பருப்பு. நீங்கள் பருப்பு வாங்குற பொறுத்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. வெங்காயத்தாள் எப்படி கட் பண்ணுறோம் பாருங்கள். எங்கள் வீட்டிலையே முளைச்சதுங்க. இது பாருங்க, அந்த வெங்காயத்தை இப்படி ஒதுக்கி வச்சுட்டுங்க கட் பண்ணிக்கோணுங்க. மேல் தாளையும் கீழ் தாளையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நடுவில் மட்டும் நம்ம எடுத்துக்கோணுங்க. நாம் 4 வெங்காயத்தை அப்படியே இந்த செடிக்குள்ளே ஊற்றுறோமில்லங்க, அந்த வெங்காயத்துலேருந்து முளைச்சதுங்க இது. பாருங்கள், வேறு வெங்காயத்தோடையே காட்டுறேன் பாருங்கள். அதை அந்த மேல் தாளை நம்ம எடுத்துக்கோணுங்க. எடுத்துட்டு உள்தாள் மட்டும் நம்ம வச்சுக்கோணுங்க. அந்த வெங்காயத்தையெல்லாம் கட் பண்ணிடணுங்க. சுத்தமாக கழுவிக்கணும். ஒரு 2-3 தடவை கழுவிட்டுங்க. அப்புறமா நம்ம எடுத்து கட் பண்ணி போட்டுக்கலாங்க. முதல்ல ஒரு தடவை கட் பண்ணணுங்க, மறுபடியும் கட் பண்ண பிறகு ஒரு தடவை கட் பண்ணணுங்க. நம்மளுக்கே கண்ணுக்கே தெரியாமல் தூசு இருந்தாலும் இருக்குங்க. பாருங்கள், வெங்காயத்தோட தான் எடுப்பேன். இதை பார்த்தீங்களா, வெங்காயம் தெரியுதா? வேறு வேர் இருக்குது பாருங்கள். அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கணுங்க. சுத்தமாக கட் பண்ணிட்டுங்க. அப்புறமா உள்ளே இருக்கிறது மட்டும் நம்ம எடுக்கணுங்க. உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் நான் இது கட் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கிறேங்க. ஒவ்வொன்றா பார்த்தீங்களா, அந்த மேல் வெங்காயத்தாள் எடுத்துகிட்டு இப்படி ஒவ்வொன்றா கட் பண்ணிக்கணுங்க. மேலேயும் கீழே மட்டும் நீங்கள் கட் பண்ணால் போதுங்க. நடுவில் இருக்கிறத இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்குங்க. அதுக்கு உங்களுக்கு காட்டுறதுக்காகவே வெங்காயத்தாளை வந்துங்க நான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேங்க. சுத்தமாக மறுபடியும் நம்ம வந்து தண்ணியில் கழுவி எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு வெங்காயம் பாருங்கள், 10-20 வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. 3 பல் பூண்டு கட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ஒன்று மட்டும் இப்போ கட் பண்ணி போடணும். ஒன்று நம்ம பருப்போடையும் 3 தக்காளி போட்டோம். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோணுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிங்க. இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு தான் இந்த வெங்காயத்தாளையும் சுத்தமாக கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கோணுங்க. அப்புறம்தான் அடுப்பு ஆஃப் பண்ணணுங்க. எல்லா என்ன இது வேலை செஞ்சாலும் எல்லாம் ரெடி பண்ணி ஒரு தட்டில் வச்சுட்டு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. கடையிலையும் வெங்காயத்தாள் விற்குங்க. பாருங்கள், சாப்பாடு வச்சது அதுவும் 2 விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு கடலப்பருப்பெல்லாம் போட்டுங்க. வெங்காயம், தக்காளி, வெங்காயத்தாள் எல்லாம் போட்டு வணக்கிட்டேங்க. ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கிறேங்க. எல்லாம் போட்டு வணக்கி விட்டாச்சுங்க. பெரட்டி விட்டுக்கலாங்க. அதோட அதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாங்க. சால்ட்டு சேர்த்திட்டு சாம்பார் தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த பருப்பு வெந்திருக்குது இல்லைங்களா, அது தனியாக நம்ம 2 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்குறோம். அதையும் வந்து இதோட போட்டுக்கணுங்க. பருப்பையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இதுக்கு புளியெல்லாம் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தாள் வந்துங்க ஒரு 2 நிமிஷத்தில் வெந்துருங்க. பருப்பு ஊற்றிடலாங்க. அதனோட தண்ணி ஊற்றிக்கலாம். எடுத்து நல்லா கலக்கி விட்டுறலாங்க. நல்லா கலக்கி விட்டு நல்லா கொதி வந்த பிறகு பாருங்கள், அந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டு கொதி வரணுங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாங்க. நல்லா பார்த்திங்களா தலை பொலான்னு கொதிக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தலையை தூவிங்க இறக்கலாங்க. அடுத்தது சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சுங்க. அதையும் எடுத்து வச்சுக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு.
சாப்பாடு ஆயிடுச்சுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வெங்காய சாம்பார் ரெண்டும் ஆயிடுச்சு.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.